நான் நம்புகிறேன். நாம் எதிர்பார்த்ததைப் போல இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்திய அரசியல் அரங்கை அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாநாடு சிறப்பாக நடந்தேற வேண்டும். நம்முடைய அழைப்பை ஏற்று தோழமை கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 15 தலைவர்கள் பேச வேண்டிய நிலை. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ராகுல் காந்தி அவர்களின் சார்பாக கேரள மாநிலத்தை சார்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் கொடிக்குனில் சுரேஷ் அவர்கள் பங்கேற்கிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் தோழர் சுதாகர் ரெட்டி அவர்களும் பங்கேற்று உரையாற்றியிருக்கிறார்கள். புதுவை முதலமைச்சர் மாண்புமிகு வே. நாராயணசாமி அவர்களும் சிறப்புரையாற்றவிருக்கிறார். தமிழகத்தை சார்ந்த அளவில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். இந்த மற்ற தலைவர்கள் தேசிய கட்சிகளின் சார்பில் தமிழ்நாட்டுக்கு அப்பால் இருந்து வருகிற தலைவர்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர்கள் அனைவரும் பங்கேற்று உரையாற்றுகிறார்கள். எனவே மாநாடு சரியாக 3 மணிக்கு புதுவை சித்தனின் தலைமையிலான இசைக்குழுவின் கச்சேரியோடு தொடங்குகிறது. 4 அல்லது 4:10 அளவில் அந்த கச்சேரி நிறைவு பெற்றுவிடும். 4:15 தலைவர்கள் உரையாற்றத் தொடங்குகிறார்கள். அப்போதுதான் நாம் 9 மணிக்கெல்லாம் முடிக்க இயலும். எனவே திருச்சிராப்பள்ளிக்கு அருகே உள்ள மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் தாமதமாக புறப்படலாம். 6 மணிக்கு மேல்தான் மாநாடு தொடங்கும். 7 மணிக்கு மேல்தான் தலைவர்கள் பேசத் தொடங்குவார்கள். 10 மணிக்குத்தான் திருமாவளவன் பேசுவார் என்றெல்லாம் கணக்கு போட்டு தாமதமாக வரக்கூடாது. மாநாட்டை 9 மணிக்கே நாம் முடித்தாக வேண்டும். கொட்டும் பணியில் மக்களை நீண்ட நேரம் காத்திருக்க வைக்க முடியாது. தலைவர்களும் அப்படி காத்திருப்பது நல்லதல்ல. எனவே மிகச்சரியாக 3 அல்லது 3:30 மணி அளவில் கச்சேரி தொடங்கும். 4:15 அல்லது 4:30 மணி அளவில் தலைவர்கள் பேசத் தொடங்குவார்கள். 9 மணிக்கெல்லாம் மாநாடு முடிந்துவிடும். எனவே வருகிற தோழர்கள் விரைந்து வர வேண்டும், நேரத்தே வர வேண்டும். பிற்பகல் 3 மணிக்கே மாநாடு தொடங்கிவிடும் என்கிற அடிப்படையில் 2 மணி அல்லது 1 மணி என்கிற அளவில் திருச்சிராப்பள்ளிக்கு நீங்கள் வந்து சேர வேண்டும். திரும்பும் திசையெல்லாம் திருச்சி மாநகரமெங்கும் விடுதலை சிறுத்தைகள் என்று நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அத்தனை தோழர்களும் புறப்பட்டு வர வேண்டும். வண்டிகளில் வருகிறவர்கள் பாதுகாப்பாக வர வேண்டும். நான் ஏற்கனவே விடுத்த வேண்டுகோளை ஏற்று அந்த ஒரு நாள் அம்பேத்கர் விரதம் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன்.
குடிப்பழக்கம் உள்ள தோழர்கள் சிலர் மாநாட்டுக்கு வந்து அந்த மாநாட்டின் சிறப்பை சில நேரங்களில் கெடுத்து விடுவது நமக்கு அதிருப்தியை, மன உளைச்சலை பலமுறை ஏற்படுத்தி இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் கட்டுப்பாடு காத்திருக்கிற போது சில 10 தோழர்கள் அந்த மாநாட்டின் சிறப்பை கெடுக்கக்கூடிய வகையிலே நடந்து கொள்வது கடுமையான மன உளைச்சலை தந்திருக்கிறது. ஆகவே இந்த மாநாட்டுக்கு வருகிற தோழர்கள் யாரும் அப்படி பழக்கம் உள்ளவர்கள் வண்டியில் ஏறக்கூடாது, அவர்கள் யாரும் வண்டியை ஓட்டக்கூடாது. உங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், மாநாட்டின் சிறப்பும் முக்கியம். எனவே எனது அருமை தோழர்களே, நாளை காலை 10:30 மணி அளவில் வெளிச்சம் தொலைக்காட்சியில் மீண்டும் நான் நேரலையில் பேச இருக்கிறேன். இன்று 2:30 மணிக்கு என்னால் பேச இயலவில்லை என்பதை சொல்வதற்காகவும், 10 மணிக்கு உங்களிடையே மீண்டும் என்னால் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது என்பதற்காகவும் தான் இப்போது இந்த முகநூல் வாயிலாக நான் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை நாளை காலை 10:30 மணி அளவில் வெளிச்சம் தொலைக்காட்சி நேரலையில் சந்திக்க இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மாநாட்டு பணிகளை மிச்சமுள்ள இந்த 1.5 நாளில் அல்லது ஒரு நாளில் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும், இன்னும் இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். ஏதோ ஒரு சிலர் மாநாட்டுக்கு வந்தால் போதும் என்கிற அளவிலே மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது. இந்த ஒரு நாளில் இன்னும் எத்தனை வண்டிகளை நம்மால் ஏற்பாடு செய்ய முடியும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும், திட்டமிட வேண்டும். மாநாடு நான் ஏற்கனவே சொன்னதைப் போல வெறும் தேர்தலுக்காக கூட்டப்படுவதல்ல, தேசத்தை பாதுகாப்பதற்காக, சனாதனமா ஜனநாயகமா என்கிற கேள்விகளுக்கு விடை தேடுவதற்காக, 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் நம்மை சனாதன சக்திகள் சனாதன இந்தியாவுக்கு இழுத்துச் செல்லாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்காக, ஒரு ஜனநாயக தேசத்தை கட்டமைப்பதற்காக அடித்தளம் அமைக்கிற மாநாடாக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. எனவே இந்த மாநாட்டில் பங்கேற்கிற தோழர்கள் பாதுகாப்பாக வந்து வீடு திரும்ப வேண்டும் என்கிற வேண்டுகோளோடு இன்றைய அளவில் எனது முகநூல் நேரலை உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை காலை வெளிச்சம் தொலைக்காட்சி நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.